ஏன்னா எத்தனை வருஷமாக நான் வில்லனாவே நடிச்சிட்டு இப்போ போய் என்னை வந்து நல்லவன் நடி அப்படின்னு ஜனங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இல்லைண்ணே, ஜனங்களை நீங்கள் தமிழ்நாட்டு ஜனங்களை நீங்கள் ஒரு மாதிரி புரிஞ்சிருக்கீங்க, நான் ஒரு மாதிரி புரிஞ்சிட்ருக்கிறேன். உங்களை இப்படி பார்த்தேன்னா இன்னும் ரொம்ப லைக் பண்ணுவாங்கண்ணே, இதுக்கு முன்னால் நினச்சதை விட ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இல்லை இல்லைப்பா எனக்கு நம்பிக்கை இல்லை, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. இல்லைண்ணே எப்படியாவது நீங்கள் நடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 தடவை திருப்பி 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 போய் கேட்டு அப்புறம் சரின்னு சொல்லி நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இப்போவும் அந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நடிக்க வந்தப்போ லொக்கேஷனில் வில்லேஜில் போய் இறங்கணுன்னே ஒரு சேர் போட்டு அப்படி உட்காந்துட்டு அந்த மீசை கீசையெல்லாம் வச்சு அந்த புருவமெல்லாம் பெருசாக எழுதி கண்ணெல்லாம் ரெட்டிஷ் பண்ணி அந்த குஸ்திவாதியார் கேரக்டருக்கு தகுந்த மாதிரி. ஆனால் போய் தனியாக ஒரு சேர் போட்டு வந்தோடனே அந்த இந்து பேப்பர் எடுத்து வச்சு உட்காந்துருவார். அப்புறம் நான் கேட்பேன், என்னென்ன இத்தனை பேர் வந்து பார்த்துட்ருக்காங்க யார்கிட்டையுமே பேசாமல் அப்படின்னு. பேசாமல் இரு நீ அப்படிம்பாரு. என்னென்ன இப்போ எவ்வளோ தூரம் வந்துட்டுருக்கான், இப்படியே இருந்தால் தான் அப்படியே நின்றுருப்பான், அந்த பயம் அப்படியே இருக்கு. இல்லைன்னா உன்னை வந்து கையை பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அதை பண்ணி இதை பண்ணி பண்ணுற மாதிரி என்னையும் தொல்லைப்படுத்துவானுங்க. அவன் அந்த பயத்தோடவே இருக்கட்டும், அந்த பழைய நம்பியார் மாதிரியே நினச்சிட்டு அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.